என்ன எல்லாரும் ஆளாளுக்கு இப்படியே உட்காந்துட்டே இருந்தா எதுக்கு இப்படி உட்காந்துருக்கியா? சரி விடுங்க, ஸ்டேஷனுக்கு நானே போயிட்டு நான் என் மேலே தான் தப்பு, அவரை விட்டுருங்க, நான் தான் மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு வேணா கூட்டிட்டு வந்துடவா? சொல்லுங்கங்க. நான் எதுக்காக பண்ணேன்? அவர் நல்லா திருந்தி வரணுங்கிறதுக்காக தானே நான் பண்ணேன். ஆனால் அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் ஏதோ அவரை வேணும்னே போலீஸில் மாட்டி கொடுத்த மாதிரி இல்லை எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க.
யார் அமுதா அப்படி நினைச்சது? இல்லையே.
ஆமாம், நீங்களும் சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க, அத்தையும் பார்த்தா அவங்களும் சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. அப்புறம் என்ன நான் நினைக்கிறது? அப்போ நான் தான் வேணும்னே அவரை மாட்டி விட்டேன் அப்படின்னு தானே நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? இல்லைம்மா, என் மகளை பற்றி தான். பிள்ளை என்ன நிலமையில இருக்கான்னு தெரியாமல்ல இருக்கு. ஃபோனு பண்ணாலும் போக மாட்டேங்குது. அதுதாம்மா கவலை. மற்றபடி அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது. அஞ்சலை என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு நினச்சாதான் கொஞ்சம் கவலையாக இருக்குமா. அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு தான் நானும் வந்திருக்கேன். பார்க்குறேன், இல்லைன்னா நாங்கள் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கு. அதனால நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? அந்த பிள்ளை இருக்கும், இருந்துட்டு இருக்க முடியல அப்படின்னா கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் எதுக்கு திரும்ப திரும்ப அதையே நினச்சிட்டு இருக்கீங்க?
அமுதா, அம்மா அண்ணா அப்புறம் கவலைப்பட தான் செய்வாங்க. பிள்ளைய பற்றி நினைக்காம இருப்பாங்களா அமுதா?
இல்லை, எல்லாரும் உட்காந்துருக்கிறத பார்த்தா நான் தான் வேணும்னே அவரை மாட்டி விட்டுட்டு ஜாலியாக இருக்க மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. நானும் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஐயோ ஏன்டா அப்படி பண்ணோம் வச்சோன்னு. ஆனால் அவரை திருந்தணுன்ற ஒரே காரணத்துக்காக தானே நான் பண்ணேன். அப்படி இல்லைன்னா நான் பண்ணியிருப்பேனா சொல்லுங்க. நீங்கள் கூட சொன்னீங்கல்ல கொடுக்காத அமுதா கொடுக்காத அமுதான்னு. எனக்கும் தோணாதா? என்னோட அம்மா போட்ட நகையை நான் எப்படி கொடுப்பேன்? அப்போ இது மாதிரி பண்ணுறதுக்காக மட்டும் தான் நான் கொடுத்தேன். கண்டிப்பாக ஒரு 10 நாள் உள்ளே இருந்தாருன்னு வைங்க, அவர் மாறி வந்துருவார். தயவு செஞ்சு எல்லாரும் இப்படி உட்காந்துருக்காதீங்க. இல்லை அமுதா, அந்த பிள்ளையை மட்டும்தான் நினப்பு. மற்றபடி அவன் எப்படி போனாலும் நான் அவனை பற்றி கவலையே படலம்மா. இல்லை, நீங்கள் உட்காந்துருக்கிறதெல்லாம் பார்த்தா நான் தான் தப்பு பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு தோணுது. நீங்கள் வேணால் எல்லாரும் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக போயிட்டு அவரை வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறேன். அவர் திருந்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவர் 10 நாள் உள்ளே இருக்கட்டும். சரி, நான் பண்ணது தப்பு, என் மக வாழ்க்கை போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அவரை வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஆனால் ஒன்று, உள்ளே அவர் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நகையை பற்றியோ அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்துறதை பற்றியோ பண்ண மாட்டார். எனக்கு நல்லா தெரியுது. அவர் 10 நாள் மட்டும் உள்ளே இருக்கட்டும். அப்போது நான் பண்ண தப்பு நீங்கள் நினச்சிங்கன்னா திரும்ப நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஆனால் அவர் திருந்த மாட்டார். என்ன சொல்கிறீங்க?
ஐயோ அமுதா, யார் இப்போ உன்னை கூட்டிட்டு வர சொன்னது? இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும். நீ கூட்டிட்டுலாம் ஒன்றும் வர வேணாம்.
அப்புறம் எதுக்கு எல்லாரும் அப்படி உட்காந்துருக்கீங்க?
என்ன அமுதா, ஒரு வீட்டில் அப்படி நடந்திருக்கு, எல்லாரும் அப்புறம் அதை நினச்சிட்டு தானே உட்காந்துருக்க முடியும். அதெல்லாம் விட்டுட்டு டக்குன்னு போயிட்டு சாப்பிட்றது வைக்கிறது பண்ண முடியுமா என்ன?
அதெல்லாம் சரிதான். என்னமோ என் மேல எல்லாரும் கோவமா இருக்க மாதிரியே இருக்கீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இல்லைம்மா, ஓ மேலெல்லாம் எந்த கோபமும் யாருக்கும் கிடையாது. அண்ணே. அட அஞ்சல, நீயே வந்துட்டியா? அம்மா அஞ்சல. என்னம்மா?
ஏம்மா இப்போதான் வாரியா? நடந்தே வந்தியா?
பஸ்ஸில் வந்து அங்கேருந்து நடந்து வந்தேனே.
உன் ஃபோன் எங்க? உன் ஃபோனுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ண தெரியுமா? நீ ஏன் எடுக்கல? ஃபோன் எடுத்து என்னன்னு கேட்குறது இல்லையா?
ஃபோனில் சார்ஜ் இல்லைனே, அதனால தான் சார்ஜ் போடலை, அதானே ஃபோன் பண்ணலை.
பஸ்ஸை விட்டு இறக்கி எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல. நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ல, வந்திருப்பேன்ல. எதுக்கு அங்கேருந்து நடந்து வாரா?
இருக்கட்டும்ண்ணே, இதில் என்ன இருக்குது? அரை கிலோமீட்டர் என்னால் நடக்க முடியாதா என்ன? உங்கள் அண்ணன் இருக்கும்போது நீ ஏமா நடக்கணும்? பரவாயில்ல அண்ணி. சரி வா வா, இங்கே வந்து உக்காரு. இருக்கட்டும் அண்ணி, உக்காருமா. அம்மா எதுக்காக அழுகுற? வேற எதுக்காக? உன்னோட வீட்டுக்கார நான் பிடிச்சு கொடுத்துட்டேன்னு நினச்சி அவங்க எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. ஷோ என்னம்மா அஞ்சல, உனக்கு உன் வீட்டுக்கார ஸ்டேஷன்ல இருக்கிறது கவலை இல்லையா? இல்லவே இல்லை, எனக்கு கொஞ்சம் துளி கூட கவலை இல்லை. அண்ணி பண்ணது கரெக்டு தான், நான் கரெக்டுன்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? அண்ணி பண்ணதுல என்ன தப்பு இருக்கு?
அஞ்சல, நீயும் இதை தான் சொல்றியா? உன் அண்ணி பண்ணது கரெக்டுன்னு நீயும் நினைக்கிறியா?
ஆமாண்ணே, அவங்க கரெக்டாக தானே பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணதுல எந்த தப்பும் இல்லைனே. என்ன பாடுபடுத்தி அண்ணிக்கிட்ட பாவம் அந்த நகையை வாங்கிட்டு போனாங்க. எனக்கு மனசே இல்லை வாங்குறதுக்கே தெரியுமா. அந்த நகையை வச்சுட்டு வீட்டில் போய் படுத்துட்டு அவ்வளோ அட்டூழி என்ன வச்சுட்டு விற்கிறதா இல்லை அடகு வைக்கிறதா, இதை காசு வச்சு என்ன சாப்பிடலாம், என்ன வாங்கி திங்கலாம், இது மட்டும் தானே நினச்சாரு. மற்றபடி என்கிட்ட கொடுக்கலாம், வீட்டுக்கு பொருள் வாங்கலாம் அப்படின்னு அவர் துளி கூட நினைக்கவே கிடையாது. அப்படிப்பட்ட மனுஷன்லாம் வெளியே தெரிஞ்சு என்னென்ன பண்ண போறாரு? அண்ணி கரெக்டான வேலை தான் பண்ணியிருக்காங்க.
எனக்கு என்னன்னா நீ எதுவும் நினச்சிட்டு இருப்பியோ, நம்ம வீட்டுக்காரர் இப்படி பிடிச்சி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கியோ நான் நினச்சேம்மா. ஆனால் நீ இவ்வளோ போல்டாக பேசுவேன்னு நினைக்கவே இல்லைம்மா அஞ்சல.
இல்லைண்ணே, எனக்கு எந்த கவலையுமே இல்லை. மா எதுக்காகம்மா அழுதுட்டு இருக்க? அண்ணி பண்ணது கரெக்டு தான். நீ வேணா பாரு, ஒரு 10 நாளோ 15 நாளோ உள்ளே இருக்கட்டும், கண்டிப்பாக திருந்தி வெளியில் வாராரா இல்லையான்னு மட்டும் பாரு. அதுக்கப்புறம் இந்த அஞ்சலியோட அருமை அவருக்கு கண்டிப்பாக தெரியுமா. நீ இவ்வளோ தைரியமாக பேசுகிற, நீ அங்கே எப்படி இருக்க என்னம்மா இருக்கன்னு நினச்சி நினச்சி தான் எனக்கு ரொம்பவே முடியாமல் வந்துருச்சு அத்தா. கேளு, நீயே கேளு அஞ்சல, இவங்கெல்லாம் உட்காந்துருக்கத சாப்பிடவே கிடையாது. ஏன் நீங்கள் எல்லாரும் வந்து உண்மையை சொன்னீங்க? நான் உங்ககிட்ட என்ன சொல்லிவிட்டேன்? எதுவுமே சொல்லாதீங்க வைக்காதீங்க அப்படின்னு தானே நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் எங்கே சொன்னேன்? நான் வரதுக்கு முன்னாடியே உங்கள் அண்ணனோட கூட்டாளி அதான் கணேசன், அவர் வந்து எல்லாமே சொல்லிட்டாரு. அவர் வந்து சொன்னோன்னு அப்புறம் சொல்கிற மாதிரி தானே இருக்கு. நீ ஏன் சொல்லு, சொல்லலைன்னா அதுவும் ப்ராப்ளம் தான். அதான் உடனே நானும் சொல்லிட்டேன். அவருக்கு எப்படி தெரியுமா?
வார வழியில் காரில் கூட்டிகிட்டு போனதை பார்த்துருக்கேன் அவன். அதான் டேய் என்னமோ காரில் கூட்டிகிட்டு போகிறாங்களா என்னன்னு பார்த்தியா அப்படின்னு கேட்டான். அப்புறம்தான் தெரியும் என்னதுன்னு. அப்புறம்தான் உன் அண்ணி வந்து சொன்னுச்சு.
ஓ அப்படியா? அவர் சொல்லவும் தான் உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஷோ சரி விடுனே, இப்போ என்னனே? நான் ஒன்றும் இதை பெருசாகவே எடுத்துக்கலனே. அண்ணி பண்ணது கரெக்டுன்னு தான் எனக்கே தோணுது.
எப்படியோம்மா நீ தப்பாக எடுத்துக்காம இருந்தால் சரிதான்.
நிஜமாவே நான் தப்பாவே எடுத்துக்கலனே. உன் அம்மா தான் ரொம்ப கவலைப்படுறாங்க அஞ்சல. மா எதுக்காக கவலைப்படுறியப்போ? பாத்தீங்களா, அஞ்சலையே எதுக்குமே இதுக்காக ஃபீல் பண்ணவே கிடையாது. நீங்கள் மட்டும் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. நான் தான் தப்பு பண்ண மாதிரி தோணுது. சரி வேண்டானாவது சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அவரை போயிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறேன். இருக்கட்டும்மா, நீங்கள் எல்லாரும் இப்படி நினைக்கும் போது நான் மட்டும் ஏன் மாற்றி நினைக்கணும்? திருந்தி வரட்டும். நாங்கள் உள்ளே இருந்தால் தான் திருந்தணும்னு நீங்களும் நினைக்கிறீங்க, அதே மாதிரி திருந்தியே வரட்டும்மா.
என்ன எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க நீ? அது ஒன்றும் இல்லை அத்தா, வா வா வா. ஆ வாரது இருக்கட்டும். அமுதா, எதுக்கு உங்க அத்தா அழுகுது? அது வேற விஷயமா. என்னம்மா, வா அப்படியே உட்காரு.
ஆமா வாங்கத்த, உட்காருங்க.
வா உட்காரு. இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் அழுகுறேன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறியா? அது ஒன்றும் இல்லை வீடு. என்ன விஷயமா வந்திருக்க? உட்காரு. இருக்கட்டும். ஆ அமுதா சொல்லுமா. ஆ ரெங்கராசு.
ஆ சொல்லுங்க அத்தை.
ஒன்றும் இல்லைப்பா. ஆடி வேற முடிய போகிற கட்டம், பாதி நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சொல்கிறேன்னு என்ன எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதியா. இது மாதிரி ஏதோ பிரச்சனையில் போயிட்டு இருந்ததுனால தான் டக்குன்னு என்னால் கூப்பிட முடியல. அதான் இப்போவாது கூட்டிகிட்டு போய் ஒரு 10 நாளைக்கு வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னப்பா சொல்கிறியா? அமுதாவை கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
இப்போவா அமுதாவையா? அதுவும் 10 நாளைக்கா?
ரொம்பலாம் இல்லை, என்ன ஒரு மாசமா இல்லை, 10 நாள் தான்.
ஆ அமுதாக்கு விருப்பம் இருந்தா நீங்க கூட்டிட்டு போங்க.
என்ன அவளே இப்போ வந்து கூப்பிட வந்திருக்க? என்னத்த எங்கனக்குள்ளே எங்கன? சரி, அவளுக்கும் ஆசை இருக்கும், உனக்கும் ஆசை இருக்கும்ல அவளை கூட்டிகிட்டு போகணும் வைக்கணும்னு. அவளுக்கு விருப்பம் இருந்தால் நீ கூட்டிகிட்டு போ, நான் ஒன்றும் சொல்லலை அவளே. ஏமோ என்ன சொல்ல போறா? இன்னும் ஒரு நாள் கூட அங்கே வரவே இல்லை. ஏண்டி நான் அன்னைக்கே வர சொன்னேன், வந்தியா? மா நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காத, நான் சொல்கிறத நினச்சி நீயும் கவலைப்படாத. நான் என்ன சொல்ல வரேன்னா,
அமுதா என்ன சொல்ல போற?
ஒன்றும் இல்லை. என்னடி அமுதா, அம்மா கூப்பிடுதில்ல, போயிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா அதுக்கு இல்லைம்மா, அஞ்சலையும் இங்கே இருக்கிறா வந்து இந்த நேரத்தில் நான் இதுக்கு அங்கே வந்துக்கிட்டே என்னத்த நான் அதெல்லாம் அடியே ஆவணின்னு சொல்லி வந்துக்கிட்டே. பரவாயில்லம்மா, நான் இங்கேயே இருக்கேன். அமுதா என்னடி பேசுகிற?
ஏ எதுக்கு அமுதா போலங்கிற? போயிட்டு வா, இதுல என்ன இருக்கு? இங்கனுக்குள்ள இங்கன ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம் அமுதா, நீ கிளம்பு. பாவம் அத்தை உன்னை கூப்பிட வந்திருக்காக பாரு.
ஏ அமுதா என்னடி, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆசைய பிள்ளை 4 நாளைக்கு வச்சிருக்கலாம் தானே வந்து கூப்பிட வரேன். நீ என்னடான்னா வர முடியாதுங்கிற? நீயும் மாப்பிள்ளையும் 2 பேருமே வாங்க. வந்துட்டு மாப்பிள்ளை நாளைக்கு வரட்டும், நீ ஒரு 10 நாளைக்கு இருந்துட்டு தான் வரணும். இதெல்லாம் முரடி. நீ என்னடான்னா வர முடியாது வைக்க முடியாதுங்கிற? இதெல்லாம் தப்பு அமுதா, சொல்லிட்டேன். இல்லைம்மா, அஞ்சலை வேற இன்னைக்கு தான் வந்திருக்கிறா. அவள் இங்கே இருப்பா, அவள் பாவம் ஒத்தையில் இருப்பா. நான் இப்போ அங்கே வந்துட்டேன்னா அவள் கொஞ்சம் கவலைப்படுவா. அவங்க வீட்டுக்காருக்கும் அவளுக்கு சும்மா சின்ன சண்டை, அதனால வந்திருக்கிறாமா. என்னதான் இருந்தாலும் கவலைப்படுவா பத்தியலா, அதுக்கு தான் பார்த்தேன். நான் அங்கே என்னத்த வந்தேன், பரவாயில்லம்மா பார்த்துக்கலாம். வேணா லாஸ்ட்டு தேதியில் 2 நாளைக்கு வாரேன். என்ன அமுதா, அம்மா கூட இத்தனை வருஷம் இருந்த, ஒரு கல்யாணம் ஆகி 4-5 நாள் 5-6 நாள் ஆயிடுச்சு. அம்மா வந்து பார்க்கணுன்னு கூட நீ நினைக்க மாட்டேங்கிற, ஒரு நாள் வீட்டு பக்கம் வரவே மாட்டேங்கிற, ஏண்டி இப்படி பண்ணுற?
நான் கூப்பிட்டதும் அம்மா வாரேம்மான்னு சொல்லுவேன்னு நினச்சேன்டி. ஆனால் பொசுக்குன்னு இல்லைம்மா நான் வரலன்னு சொன்ன பார்த்தியா, எனக்கு திகீருங்குது. எதுக்கு தான் அப்படி சொல்கிற வைக்கிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்படி என்னதான் இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் சாப்பாடு சாப்பிட்றியா சாப்பிடலையான்னு எனக்கு தெரியல. நீ எப்படியும் ஆனால் சாப்பாடு சாப்பிட மாட்ட, அதனால தான் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா சமைச்சு போடலாம் அப்படின்னு நான் நினச்சி. ஆனால் நீ என்னடான்னா வர முடியாதுன்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட்ட. ஏன் சரி இன்னைக்கு வந்துட்டாது நாளைக்காவது வாடி. இல்லைம்மா நான் இன்னைக்கும் வரலை நாளைக்கும் வரலை. ஒரு 10 நாள் கழிச்சு வேணால் ஒரு நாள் வரேன். அஞ்சலை அது பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அது ஊருக்கு போட்டோம், அதுக்கப்புறம் நான் வரேம்மா. இப்போ நான் வரலை, அந்தளவுக்கு சாப்பிட்ற நிலமையிலையும் நான் இல்லை.
என்ன அமுதா, உன்னை ஆசையை கூட்டிட்டு போகலான்னு தானே வந்திருக்காங்க, இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்றியே, உனக்கே இது நல்லா இருக்கா?
வேணாம் ரெங்கராசு, பரவாயில்ல. அவளுக்கு வர விருப்பம் இல்லை. அவளுக்கு வர விருப்பம் இல்லைங்கும்போது நான் சும்மா சும்மா அவளை வற்புறுத்தலை, நான் வரேன்.
ஐயோ அத்தை, அமுதா கிட்ட நான் சொல்லி அனுப்பி விட்றேன்.
இல்லை பரவாயில்லப்பா, அவள் இங்கே இருக்கட்டும். அவளுக்கு வர விருப்பம் இல்லைங்கும்போது அவளை சும்மா நான் வற்புறுத்தலைப்பா, இருக்கட்டும், இங்கே இருக்கட்டும். ஏ என்ன அவளை போகிற? இல்லடி நான் போகிறேன். அமுதா என்னம்மா உன் அம்மாவை இப்படி அழுக வச்சு அனுப்புறியே, உனக்கே இது நல்லா இருக்கா? பாவம் தானே, வந்து கூப்பிடுறாளே, இப்படி வல்லன்னு பொசுக்குன்னு சொல்லிட்டியேம்மா. இருக்கட்டும் எனக்கு என்னமோ நம்ம இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அங்கே போயிட்டு நான் விருந்து அது இதுன்னெலாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு துளி விருப்பம் கிடையாது. என்ன அண்ணி பாவம் தானே அத்தை, இவ்வளோ தூரம் உங்களை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் என்னடானா ஒரு வார்த்தையில் வர முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. பாவமாக இருக்க அவங்க போகிறத பார்த்தா. இருக்கட்டும்டி, இதனால என்ன, அம்மா அப்படி கோவப்பட தான் செய்வாங்க, அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்?
இருந்தாலும் பாவம் இல்லையா அமுதா, நீ டக்குன்னு போவேன்னு நினச்சேன், ஆனால் இப்படி போக முடியாதுன்னு சொல்லுவேன்னு நான் நினச்சே பார்க்கல அமுதா.
வேணாங்க, அஞ்சலை இந்த சூழ்நிலையில இருக்கிறா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் மட்டும் போய் அங்கே உட்காந்துட்டு இருந்தேன்னா அவள் என்ன நினைப்பா சொல்லுங்க? பாவம் தானே அவளும், அவளுக்கு இந்த சூழ்நிலைக்கு காரணம் நான் தானே, அதனால தாங்க நான் போகலைன்னு சொல்லிட்டேன்.
ச்சே அமுதா, என் தங்கச்சிக்காக நீ இப்படி சொல்லுவேன்னு நான் நினச்சே பார்க்கல அமுதா.